ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருந்த கோவிலுக்கு இன்றைக்கி தான் போகிறதுக்கு நேரம் வந்திருக்கு. ஒரு 6 வருட வேண்டுதல்னே சொல்லலாம். அதாவது பாப்பா 2.5 மாதம் வயிற்றுல இருக்கும்போதே அவளுக்காக வேண்டிக்கிட்டது. ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம், அதுவும் ரொம்ப லாங் போகிறோம் அப்படின்றதுனாலே பஸ்ஸை வந்து சூஸ் பண்ணி நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். வண்டியை கடலூரில் விட்டுட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி போகலான்ற மாதிரி தான் ஐடியா. 7:45லாம் கடலூர் ரீச் ஆகியிருந்தோம். 8:20க்கு தான் வந்து பஸ் எடுக்கிறதா சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நாங்கள் கோவில் போகிறதே வந்து 12:30 போல் ஆயிடுச்சு. நாங்கள் போன டைமுக்கு நட சாத்திட்டாங்க. சரி, சாமி கோவிலில் அன்னைக்கு வந்து அன்னதானம் வந்து சாப்பிட்டோம். அதுவே ரொம்ப பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. எப்படி இருந்தாலும் சாமியை வெயிட் பண்ணி பார்த்துட்டு வர்றதா தான் ஐடியா. அங்கே வந்து ஒரு ட்ரஸ்ட்டு மாதிரி இருந்தது. சரி, அங்கே போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு 4 மணிக்கா வந்து சாமி பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நாங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாமி பார்த்துட்டு பாப்பாவுக்கு துலாபாரம் கொடுத்துட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து 6:30 அந்த மாதிரி தான் வந்து கிளம்பணும். வீட்டுக்கு வர்றதுக்கு 12:30 போல் ஆயிடுச்சு.